வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C group one. Group one அப்படின்னா தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய எக்ஸாம்லேயே மிகப்பெரிய போஸ்டிங் சொல்லலாம். குரூப் என்ன மேம் எலிஜிபிள்? மேம் குரூப் ஒனுக்கு என்ன மேம் ஏஜ்? மேம் குரூப் ஒனுக்கு நான் அப்ளை பண்ண முடியுமா? எனக்கு குரூப் ஒன் மேலே நம்பிக்கையே இல்லை, நான் பண்ணலாமா? குரூப் ஒன் தான் என்னோட எய்மு, ஆனால் எப்படி படிக்கணும் எனக்கு தெரியவே இல்லை, நான் ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்கேன், நான் பண்ணலாமா? ஏகப்பட்ட கொஷின்ஸ். இன்னொன்று, ஒன்றாவதுலேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியம் தான் மேம் படித்தேன். காலேஜ் மட்டும் நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சேன், தெரியாம இங்கிலீஷ் மீடியம் தான் இருந்துச்சு, அதனால நான் படித்தேன். எப்படியோ தத்தி குத்தி பாஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு இங்கிலீஷே வராது, நான் இப்போ இங்கிலீஷ்ல எழுதணுமா தமிழ் எழுதணுமா? மெயின்ஸ் நான் என்ன பண்ணணும்? இப்போ நான் பிஎஸ்சியுமே எனக்கு வராது, அப்போ நான் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா, எல்லாருமே எம்ஏ முடிச்சிருக்காங்க, எம்டெக் முடிச்சிருக்காங்க, அவங்க யாருமே குரூப் ஒன் நான் மட்டும் வேண்டாம், நான் குரூப் டூ குரூப் ஃபோர் அந்த லெவலில் நின்றுக்கிறேன், எனக்கு குரூப் டூவே போதுமான, எனக்கு குரூப் டூ எக்ஸாம் போதுமான, நான் அதுக்கு மட்டும் பார்த்துக்கிறேன்றீங்க. இப்படி எம் எம்இ படிச்ச நீங்களே பயப்படும் போது வேறு யார் உள்ள வருவாங்க? எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷமும் மூணு லட்சத்துக்கு மேலே அதிகபட்சம் கால் அதிகபட்சம் அப்ளை பண்ண மாட்டாங்க. அதிகபட்சமாகவே இது வரைக்குமே குரூப் ஒனுக்கு மூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அது மேலே பண்ணதே கிடையாது. அவ்வளோதான். இப்போ ஒரு குரூப் ஃபோர் அப்படின்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, முப்பது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. ஏன் முப்பது லட்சம் பேர்த்துல அப்படி ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் அப்ளை பண்ணுறீங்க? அப்போ யோசிச்சு பாருங்க, வெறும் மூணு லட்சம் பேர் தான் குரூப் ஒனுக்கே அப்ளை பண்றாங்க. அந்த மூணு லட்சம் பேர்லையுமே அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, எனக்கு ஆசையாக இருந்துச்சு அப்ளை பண்ணேன், எல்லாரும் படிக்கிறாங்க நானும் அப்ளை பண்றேன், யாரோ சொன்னாங்கன்னு நான் அப்ளை பண்ணேன், இல்லை இப்போ எதுவுமே படிக்கிறதுக்கு எதுவும் இல்லை அதனால நான் குரூப் ஒன் அப்ளை பண்ணேன், நான் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன் அதனால அப்ளை பண்ணேன், இல்லை அந்த திடீர்னு அந்த கலெக்டர் அம்மாலாம் பார்த்தேன் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு அப்ளை பண்ணேன், இது மாதிரி பல ரீசனுக்காக அப்ளை பண்ணவங்க பல பேர் இருப்பாங்க. மூணு லட்சம் பேர்த்துல நிஜமா மூவாயிரம் பேர் மட்டும் தான் ஒழுங்கா படிப்பாங்க. மூணு லட்சம் பேர்த்துல மூவாயிரம் பேர் மட்டும் தான் நான் போனால் குரூப் ஒன் ஜாப் தான் போவேன், எனக்கு குரூப் ஒன் ஜாப்ல என் மேலே நம்பிக்கை இருக்கு, நான் கண்டிப்பாக குரூப் ஒன்ல செலக்ட் ஆவேன்னு சொல்லிட்டு வெறும் மூவாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, மூணு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க. அதுலேயுமே வருஷம் வருஷம் ஒன்றரை லட்சம் பேர் வந்து ஆப்சென்ட் ஆயிடுவாங்க. ஒன்றரை லட்சம் பேர் ஆப்சென்ட் ஆகுறாங்க குரூப் ஒன்னுக்கு. எதுக்கு? சும்மா சொன்னாங்கன்னு அப்ளை மூவாயிரம் பேர்த்தோட போட்டி போட்டு ரெண்டாயிரம் பேர்த்துல நம்ம செலக்ட் ஆகுது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்னை கேட்டால் குரூப் ஃபோரை விட நிஜமா குரூப் ஃபோரை விட, ஏன்னா குரூப் ஃபோரில் நூற்றி எண்பது கொஸ்டின் நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் அடிச்சா தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். ரிசல்ட் எப்போ வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல். நீங்கள் நூற்றி எழுபது பார்டரில் இருக்கீங்க, நூற்றி அறுபத்தெட்டுல இருக்கீங்க, நூற்றி அறுபத்தஞ்சில் இருக்கீங்கன்னா வருமா வராதான்ற அந்த பேனிக்ல இருந்துட்டே இருக்கணும். நீங்கள் கடைசி வரைக்கும் எக்ஸாம் ரிசல்ட் வர வரைக்கும், போஸ்டிங் அதை கையில் வாங்குற வரைக்கும் என்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் கூட உங்களுக்கு தெரியாது. அப்போ இவ்வளோ கொஸ்டின்ஸ் அடிச்சா மட்டும் தான் நான் பாஸ் பண்ண முடியும்னு இருக்கும்போது, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் நூற்றி நாற்பது கொஸ்டின் அடிங்க, கண்டிப்பாக நீங்கள் டாப்ல செலக்ட் ஆவீங்க. இதில் குரூப் ஒன் ப்ரிலிமினரியில் எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணி மேம் எந்த மெட்டீரியல் படிக்கணும், எந்த இன்ஸ்டியூட்டோட வாங்கணும்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. எந்த இன்ஸ்டியூட்டும் வாங்க வேண்டாம், எந்த மெட்டீரியலும் வாங்க வேண்டாம், ஸ்கூல் புக் கையில் இருந்தால் போதுமானது. கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்தக்கூடிய எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் புக்கே போதுமானது, மோர் தென் எனாஃப். வெளில இருந்து கொஸ்டினே வராதா? ஆனால் கண்டிப்பாக வரும். நீங்கள் பாஸ் பண்ணணுமா, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கணுமா? ப்ரிலிமினரியில் ப்ரிலிமினரி இருக்கக்கூடிய மார்க்கு நீங்கள் மெயின்ஸுக்கு எலிஜிபிள், அவ்வளோதான். ப்ரிலிமினரி நூற்றி நாற்பது கொஸ்டின் அடிச்சாலும் நீங்கள் எலிஜிபிள், நூற்றி எண்பது கொஸ்டின் அடிச்சாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். நான் கஷ்டப்பட்டு நூற்றி எண்பது கொஸ்டின் அடிச்சேன் அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லை, நீங்கள் பாஸ் அவ்வளோதான், நீங்கள் மெயின்ஸுக்கு செலக்டட் அவ்வளோதான். இல்லை நான் நூற்றி நாற்பது தான் அடித்தேன், நீங்கள் பாஸ், மெயின்ஸுக்கு எலிஜிபிள் அவ்வளோதான். அப்போ நீங்கள் ப்ரிலிமினரிக்கு போடுற எஃபர்ட்டு உங்களுக்கு அதான் தேவையில்லை. மெயின்ஸுக்கு அது உங்களோட உங்களோட லைஃப் வந்து அது முடிவு பண்ணாது, ஓகேங்களா? அதனால ப்ரிலிமினரிக்கு என்ன தேவை அப்படின்னு மட்டும் செலக்ட் பண்ணி படிங்க. இருக்கிறது மூணே மாதம் தான், கிரிப்ஸியாக படிங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்கூல் புக் மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதும். ஏன் போதும்? நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு கொஷின் செட் பண்றாங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இப்போ வரைக்கும், இனிமேல் எப்பவும் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஸ்கூல் புக்ல இருந்து மட்டும் தான் எடுக்கிறாங்க. தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நான் படிச்சா போதுமா அப்படின்னா கண்டிப்பா போதும். ஏன்னா நீங்க தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மார்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் எழுபது பர்சன்டேஜ் மார்க் எடுத்தா போதும். எழுபது பர்சன்டேஜ் மார்க் எடுத்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன்ல நீங்க கிளியருங்க, எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து என்னை கேளுங்க. ஏன் நான் எழுபது பர்சன்டேஜ் சொல்றேன்னா இரநூறு கொஸ்டினுக்கு எழுபது பர்சன்டேஜ் அப்படின்றது நீங்களே பார்த்துக்கோங்க. நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ்லாம் போனதே கிடையாது ப்ரிலிமினரிக்கு. குரூப் ஒன் ப்ரிலிமினரிக்கு எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் ஒரு ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் இருக்கு அப்படின்னா கூட நூத்தி முப்பத்தஞ்சு போதுமானது. நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் தான் கட் ஆஃப் இது வரைக்கும் வந்திருக்கு. அப்போ வரலாறுக்கான அளவுக்கு கட் ஆஃப் நான் எகிரி வச்சிருக்கேன் நூத்தி நாற்பதுன்னு சொல்லிட்டு. நீங்க எழுபது பர்சன்டேஜ் எடுத்தாவே போதுமானது. ஸ்கூல் புக்ல இருந்து மட்டுமே தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குன்ற போது வெறும் எழுபது பர்சன்டேஜ் உங்களை எடுக்க சொல்லியிருக்கேன். அப்ப ஸ்கூல் புக்கே போதுமானது தானே. மீதி எட்டு பர்சன்டேஜ்க்காக வெளியே அலையிறது, மெட்டீரியல் தேடுறது, அதுக்கான கால அவகாசமும் இப்ப நம்ம கிட்ட இல்ல. வெறும் தொண்ணூறு நாள் தான் போய் நம்ம கிட்ட இருக்கு. வெறும் மூணே மாசம் தான் இருக்கு. அந்த மூணு மாசத்துல நிறைய பேர் யூடியூப் சேனல்ல போடுறாங்க, மெயின்ஸ் இப்போ வந்து படிங்க, இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏங்க கேட்டே ஓப்பன் ஆகலல்ல, உங்களுக்கு ரிசல்ட் வரதுக்கே ஒரு நாலு மாசம் ஆகும். Preliminary group one preliminary result வரதுக்கே ஒரு நாலு மாசம் ஆகும். நீங்க சூப்பரா ப்ரிலிமினரி பண்ணிட்டீங்கன்னா அடுத்து மெயின் ஸ்டார்ட் பண்ணலாம்ல. இன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்சா நாளைக்கு வந்து ப்ரிலிமினரி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் இப்போ இருந்தே ப்ரிலிமினரி படிக்கிறேன், மெயின்ஸும் படிக்கிறேன் அப்படின்னு நீங்க டபுள் மைண்டட்ல உட்காந்துருந்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, நீங்க பாஸ் ஆகிறது ஒரு கேள்விக்குறி தான். இன்னொன்று ரிசல்ட் வர வரைக்கும் நீங்க ரிசல்ட் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. இப்போ நீங்க ப்ரிலிமினரி மட்டும் ஒன்றை செய் நன்றே செய் அதை இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க ஒரு நீங்க ஒரு வேளை குரூப் டூ ஆஃபீஸரா இருக்கீங்க, குரூப் ஃபோர் ஆஃபீஸரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சுத்தமா டைம் இருக்காது. அப்ப நீங்க என்ன பண்ண முடியும்னா ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் படிக்க மட்டும் செய்யுங்க, அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ப்ரிலிமினரிக்கு மட்டும் படிங்க. செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பத்து யூனிட் இருக்கு, அதுல கண்டிப்பா வெறும் ஆறு ஆறு யூனிட் மட்டும் பாருங்க. அதாவது எப்படி ஸ்மார்ட் குரூப் ஒனுக்கு பண்றதுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். பத்து யூனிட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பத்து யூனிட்ல வெறும் ஆறு யூனிட் மட்டும் செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பரா வரக்கூடிய ஒரு ஆறு ஆறு யூனிட் மட்டும், அந்த ஆறு யூனிட்டுமே எது மார்க்ஸ் அதிக ஸ்கோர் ஏரியான்னு பாத்துக்கோங்க. ஒவ்வொரு யூனிட் வந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வரும், எவ்வளவு மார்க்ஸ் கேட்பாங்க, எப்படிலாம் செட் ஆஃப் கொஸ்டின் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். வெறும் எட்டே எட்டு செட்டப் மட்டும்தான். அது பிசிக்ஸா இருக்கலாம், கெமிஸ்ட்ரியா இருக்கலாம், பயாலஜியா இருக்கலாம், சுவாலஜியா இருக்கலாம், எக்கனாமிக்கா இருக்கலாம், ஜாகிரபியா இருக்கலாம், பொலிட்டிக்கல் சயின்ஸா இருக்கலாம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்டா இருக்கலாம், எயித் யூனிட்டா இருக்கலாம், நைன்த் யூனிட்டா இருக்கலாம், மேக்ஸா இருக்கலாம். மேக்ஸ் தவிர மற்ற மற்ற எல்லா மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையுமே வெறும் எட்டு செட் ஆஃப் கொஸ்டின் மட்டும் தான் கேட்பாங்க. அதான் எட்டு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ்னா அவங்களும் ஒரு இணை கொடுத்துருவாங்க. இதுல எந்த இணை தவறானது, எந்த இணை சரியானதுன்னு கேட்பாங்க. அவங்களே இப்போ ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. அந்த பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃப் யாரை குறிக்குதுன்னு கேட்கலாம். இல்லைன்னா அவங்களே ஒரு நேம் கொடுத்துட்டு இவர்கள் இவரோட இவர் சம்மந்தப்பட்டதுல எது தவறுன்னு கேட்கலாம். இப்போ ராமலிங்க அடிகளார் கொடுத்துருக்காங்கன்னா ராமலிங்க அடிகளார் பத்தி ஒரு நாலு பாயிண்ட் கொடுப்பாங்க. இதுல எது சரி தவறுன்னு கேட்பாங்க. அப்புறம் கூற்று காரணம், அது உங்களுக்கு தெரியும். இது மாதிரி ஒரு எட்டு செட் ஆஃப் கொஸ்டின் மட்டும் தான். நான் நெக்ஸ்ட் வீடியோல எந்த யூனிட் மட்டும் படிச்சா போதும், எந்த யூனிட் மட்டுமா ஸ்ட்ராங் பண்ணணும், நீங்க எதை மட்டும் படிச்சா சீக்கிரமா முடிக்க முடியும், எதை படிச்சா நீங்க டெஸ்ட்டுக்கு ஈஸியா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், இதை மட்டும் இந்த ஆறு யூனிட் படிச்சா போதும். நீங்க எந்த இன்ஸ்டியூட்டோட டெஸ்ட் அட்டன் பண்ணாலும் அதில் ஹை மார்க் எடுப்பீங்க. அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் பிரகாரம் எடுத்திருந்தாங்கன்னா, கவர்மெண்ட் எக்ஸாம் எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அந்த அலைமெண்ட்ல எடுத்திருந்தாங்கன்னா ஃபுல் டெஸ்ட்ல எப்படி நீங்க சூப்பரா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், என்ன பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எல்லாம் கால் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஸ்கூல் புக்ல இருந்து மட்டுமே கிடைப்பாங்க.
அதுக்கு நான் உங்களை ஸ்கூல் புக் படிங்கன்னு சொல்ல வரல. ஸ்கூல் புக்கில் போயிட்டு இது வேண்டாம் இது வேண்டாம் நீங்கள் ஒமிஷன் பண்ண முடியாது, அதை மட்டும் படிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பட் நீங்கள் வீட்டில் இருந்து படிக்கிறீங்க, வீட்டில் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் இருக்குன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கே போதுமானது. ஏன்னா ஏற்கனவே முன்னாடி படிச்சிருப்பீங்க, அதனால தான் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் அப்படின்ற ஒரு மோட்டோக்குள்ளே வரீங்க. ஓகேங்களா? இன்னொன்று, யூடியூப்ல அடிச்சு பார்த்தா பல்லாயிரக்கணக்கான வீடியோ வருதுங்க. அதனால இந்த வீடியோ அந்த வீடியோலாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வேலைக்கு போகிறேன், இல்லை நான் களை வெட்டவே போகிறேன், ஒன்றும் பிரச்சனை. உங்க கையில் ஒரு ஃபோன் இருக்கும்ல, இடுப்பில் ஃபோனை சொல்லுவீங்க, ஹெட்செட்டை காதில் போடுங்க, களை வெட்டுங்க, அவ்வளோதானே. சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்ல, ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டோம்ல, சொல்ற மாதிரி தான். ஒரு ஒரு விஷயம் வேணும்னா ஆசைப்பட்ட மட்டும் போதாது, அடம் பிடிக்க கற்றுக்கணுன்ற மாதிரி காதில் ஹெட்செட் போடுங்க, நீங்கள் பாட்டு ஜாலியாக கேட்டுகிட்டே இருங்க. எனி டைம் படிக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் oh god beautiful oh god beautiful படிக்கிறது இல்லை, அந்த படிப்புக்குள்ளே நீங்கள் இருக்கணும். ஒன்று காதால அந்த ஜிகே பற்றி கேட்டுட்டுருங்க, கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எக்கனாமிக்காக இருக்கட்டும், காதால கேட்டுட்டுருங்க. அட்லீஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருங்க, இல்லை வேறு ஏதாவது டிஸ்கஷன் வருங்க. அது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் படிப்புக்குள்ளே இருங்க. படிச்சுட்டே இருக்கணும் சொல்லுவல, படிப்புக்குள்ளே இருங்கன்னு தான் சொல்கிறேன். ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டுமே வரும். அதை நீங்கள் எழுபது பர்சன்டேஜ் மார்க் ஸ்கோர் பண்ணாலே கண்டிப்பாக நீங்கள் குரூப் ஒன் செலக்ட் ஆயிடுவீங்க. நீங்கள் கால் பண்ணி எனக்கு பயமா இருக்கு குரூப் ஒன் லெவலுக்கு எப்படி எம்இ படிச்சவங்களும் பயப்படுறாங்க, எம்ஃபில் படிச்சவங்க பயப்படுறாங்க. குரூப் ஒன்ல குரூப் ஒன் பாஸ் பண்ணுறதுக்கு என்ன தகுதி வேணும்னா, உங்கள் வீட்டில் ஒரு நாலு லட்சம் பணம் இருக்கணும், ரெண்டு ஸ்கூட்டி இருக்கணும், ஒரு காராவது இருக்கணும், உங்களுக்கு கண்டிப்பாக அப்பா அம்மா இருக்கணும், அந்த அப்பா அம்மா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும், உங்கள் மேலே ஒரு எல்ஐசி பாலிசியாவது இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு ஹைட்டாக இருக்கணும், ஒரு மாநிறமாக இருக்கணும், முடி ஒரு ஆறு அடியாக இருக்கணும், நீங்கள் ஹைட் ஒரு ஏழு அடியாக இருக்கணும், கொஞ்சமாவது ஒரு அறுபது கிலோ வெயிட்டாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் குரூப் ஒன் அப்ளை பண்ண முடியும்னா கிடையாது. இது எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கருப்பாக இருக்கீங்க, ஒல்லியாக இருக்கீங்க, குட்டியாக இருக்கீங்க, நட்டையாக இருக்கீங்க, பணக்கார வீட்டில் பிறந்திருக்கீங்க, ஏழை வீட்டில் பிறந்திருக்கீங்க, அப்பா அம்மா இல்லை, இல்லை தமிழ் மீடியம் தான் முடிச்சிருக்கேன், எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. பிளான் பண்ணி கரெக்டாக ஸ்மார்ட் பண்ணி அடிக்க தெரிஞ்சு போதுமானது. இந்த மூணு மாசத்துல யாரு சொல்கிறதையும் கேட்காதீங்க, யாரு சொல்கிறதையும் கேட்காதீங்க. சூப்பராக உட்காந்து பிளான் பண்ணி படிங்க. நான் நெக்ஸ்ட் எப்படி பிளான் பண்ணணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அந்த அதன் அதன்படி நீங்கள் பிளான் பண்ணி மட்டும் படிங்க. கரெக்டாக ஆறு ஆறு யூனிட் அடிக்கிறீங்க, வேலையை வாங்குறீங்க. நீங்கள் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. இப்போ அது தேவையில்லாமல் தலைவலி. இப்போ ப்ரிலிமினரி எப்படி ஃபஸ்ட்டு கேட்டை உடைக்கிறது, கேட்டை திறக்கிறதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே போகணும்ல. இப்போ நம்ம மெயின்ஸுக்கு சூப்பராக படிச்சிருக்கீங்க, ப்ரிலிமினரி கிளியர் ஆகலை, என்ன பிரயோஜனம்? ரெண்டுமே வேஸ்ட்டு தானே. ப்ரிலிமினரி சூப்பராக பண்ணுங்க, ஆறே ஆறு யூனிட் அதை மட்டும் படிங்க. ஈஸியாக மூணு மாசத்துல சூப்பராக கிராக் பண்ணிடலாம் குரூப் ஒன் ப்ரிலிமினரியை. ரிசல்ட் வரதுக்கே நாலு மாதம் ஆகும். அப்போ நாலு மாதம் திருப்பி மெயின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் டைம் கொடுப்பாங்க, நூறு நாள் டைம் கொடுப்பாங்க. அப்போ இங்கே ஒரு நாலு மாதம், மொத்தம் உங்களுக்கு ஒரு இரநூறு நாள் உங்க உங்க கையில் இருக்கும். என்ன பண்ண போறீங்க மெயின்ஸுக்கு? அதிகபட்சமான போதுமானது. ஓகேங்களா? அதனால சூப்பராக இங்கே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம நம்மளோட அகாடமியில் குரூப் ஒன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. என்ன கிளாஸ் டைம் அப்படின்னா மார்னிங் ஏர்லி மார்னிங் வச்சிருக்கோம் அப்படின்னா, அப்துல் கலாம் சொன்ன மாதிரி அதிகாலையில் எழும் பறவையே வெகு தூரம் பறக்கும் அப்படின்றதுக்காக மட்டும் கிடையாது. மார்னிங் நீ ஃபோர் டு செவன் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரிஸ்க் கிடைச்சிரும். மூணு மணி நேரம் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டீங்க. அப்போ காலைல உங்க உங்களோட உடம்ப நீங்கள் பழக்கப்படுத்துறீங்க. அது ஒரு யோகா, ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். உட்காந்துட்டீங்க, அப்போ அன்னைக்கு ஃபுல் டே நீங்கள் சூப்பராக படிக்கலாம். இன்னொன்று, நான் ஒர்க் பண்ணுறேன், இப்போ நான் குரூப் ஃபோர் ஆஃபீஸராக இருக்கேன், குரூப் டூ ஆஃபீஸராக இருக்கேன், இப்போ நான் குரூப் ஒன் செலக்ட் ஆகணும் அப்படின்னா ஏழு மணிக்கு மேலே டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்பிட்டு நீங்கள் ஜாப் போகலாம்.
நாலு டு ஏழு. இல்லை நான் சமைக்கணும், நான் ரெடி பண்ணணும், நான் எட்டு மணிக்கெல்லாம் எனக்கு பஸ் வருது. ஓகே, எட்டு மணிக்கு பஸ் வருது, உங்களுக்கு குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு ஒரு மணி நேரம் போதுமானது. அப்போ ஃபோன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஹெட்செட் காதில் மாட்டிக்கோங்க. சம் நாலு டு ஏழு அப்படின்றது எல்லாத்தாலையும் முடியும். ஏர்லி மார்னிங் நாலு டு ஏழு அப்படின்றது எல்லாத்தாலையும் முடியும். குரூப் ஒன் கிளியர் பண்ணணும், நான் அடிக்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஓகேங்களா, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. நீங்கள் உயர்ந்த எண்ணத்தை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த உயர்வான எண்ணமே உங்களுக்கு கொண்டு போய் நிப்பாட்டும் டாப்ல. அதனால தயவு செய்து இந்த மாதிரி என்னால் முடியுமா, நான் பண்ணலாமா, நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, தமிழ் மட்டும் தான் தெரியும், எப்படி படிக்கணும், குரூப் ஒன்லாம் டெப்டி கலெக்டர்னு சொல்றாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னா இப்படிதான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க. உட்கார் நண்பா, நலந்தானா, நீ ஒதுங்கி இருப்பது சரிதானா, சுட்டு உரல் நீ சுருங்குவதா, சுய பலம் உனக்குள் ஒடுங்குவதா, புல்லாய் பிறந்தே நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புள்ளினத்தைச் சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை, கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன, கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு, உந்தன் தலையை தூக்கு, நீ வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும். இப்ப நானே இறந்துட்டுனா கூட என்னோட பேரன் பேத்திங்களோ என்னோட வருங்காலத்துல என்னோட என்னோட தலைமுறைகள் யாருமே என்னோட போட்டோ ஒரு ஒரு ஃப்ரேமா கூட வீட்டுல வைக்க மாட்டாங்க. ஆனா இதுவே நான் ஒரு கலெக்டராவோ, யார் வீட்லயுமே ஒரு கலெக்டர் இருக்காங்க, இல்ல ஒரு ஒரு விஏஓ இருக்காங்க, ஒரு ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பிஏ ஒரு பிஏ கலெக்டர் அம்மா வீடு இருக்குல்ல, கலெக்டர் அம்மா தெரு இருக்குல்ல, கலெக்டர் ஊர் இருக்குல்ல, அது மாதிரி உங்க உங்க தெருவுக்கே உங்களால பேர் வரும். அப்ப சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும். திண்ணைதானா உன் தேசம், தெரு ஒன்றேவா உன் உலகம், திண்ணை இடித்து தருவாக்கு உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை ஞானிகள் பிறந்த தரை, நீ அவர்களை மிஞ்சிட என்ன தடை. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை, பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம், வா குரூப் ஒன் நல்லதை எண்ணி செயல்படுவோம் அப்படின்னு நான் படிச்ச விஷயம் அன்னைக்கு நைட்டு என்னோட ஃபுல் மைண்ட் that mind தாட்டே மாத்திடுச்சு. அதுக்கப்புறம் தான் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அன்னையிலேருந்து கரெக்டாக ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன். அந்த குரூப் ஒன் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணேன். நூற்றி நாற்பத்தி ஏழு கொஸ்டின் அடிச்சிருந்தேன். அப்போ கட் ஆஃப் நூற்றி இருபத்தஞ்சு தான். அப்போ கட் ஆஃப் விட அதிகமாக நான் அடிக்க முடிஞ்சிச்சு. குரூப் ஒன்னுக்காகவே நான் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருக்கேன்னு ஒரு நாலஞ்சு இன்ஸ்டியூட் ஒன்று வந்திருக்காங்க, எடுத்திருக்காங்க. அப்போ அதை நீங்கள் எதுலேருந்து அவங்க எடுத்திருக்காங்கன்னா ஸ்கூல் புக்ல தான் எடுத்திருக்காங்க. அப்போ குரூப் ஒன் கொஸ்டின்ஸை வச்சு வீடியோவும் போடுறாங்க. நான் எந்த ஒரு அகாடமியும் மென்ஷன் பண்ணல, நான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு சொல்றேன். அந்த குரூப் ஒன் கொஸ்டின்ஸ்லாம் வச்சு இங்க பாருங்க, என்னோட கொஸ்டின்ஸ்லாம் என்னோட மெட்டீரியல் இந்த பக்கம் இருக்கு, இதுதான் குரூப் ஒன்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது இல்லடா கண்ணம்மா விஷயம், அது இல்ல. அவங்களோட கொஸ்டின்ஸ்ல அவங்களோட மெட்டீரியல் இருந்து கொஸ்டின் வரல. குரூப் ஒன்னுன்றது ஸ்கூல் புக்ல இருந்து கொஸ்டின் வந்திருக்கு. அவங்க ஸ்கூல் புக்ல இருந்து மெட்டீரியல் தயாரிச்சிருக்காங்க. அதனால அவங்க மெட்டீரியல் இருந்து வந்ததுன்னு அர்த்தம் கிடையாது. ஸ்கூல் புக்ல இருந்து மெட்டீரியல் எடுத்திருக்காங்க இல்லையா, அப்போ ஸ்கூல் புக்ல இருந்து அந்த கொஸ்டின் வந்ததுன்னு அர்த்தம். அந்த கொஸ்டின் ஸ்கூல் புக்ல இருந்து வந்துருந்துச்சு. ஸ்கூல் புக்கை வச்சு அவங்க மெட்டீரியல் எடுத்ததுனால அவங்க மெட்டீரியல் இருந்து வந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அதுதான் உண்மை. ஸ்கூல் புக்கை மட்டும் படிங்க, கண்டிப்பாக அடிச்சிடலாம். இல்லை எனக்கு ஸ்கூல் புக்கே வேண்டாம், எனக்கு அதை பார்த்தாவே பேனிக் ஆகுது. ஏன்னா இப்போ புவியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாக வகுந்துருக்காங்க. ஒரு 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 பக்கம் இருக்குன்னா அது ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இங்கே கொஞ்சம் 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 கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு கொசு கொசுன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பிடிஎஃபாக தேவைப்படுது, எனக்கு கொஞ்சம் அதை அதை அழகாக எடுத்து யாரும் லட்டு மாதிரி கொடுத்தா கையில் கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னா நம்ம அகாடமியில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒவ்வொரு பிடிஎஃப் கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்ல மோர் தென் அதிகபட்சமாக நூறு பக்கம் தான் இருக்கும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஹிஸ்ட்ரினா இவ்வளோ தான். சிந்து சமவெளியா, சிந்து சமவெளினா கரெக்டாக ஒரு பத்து பக்கம் தான் இருக்கும். அந்த பத்து பக்கத்துக்குள்ள சிந்து சமவெளி ஃபுல்லாக முடிஞ்சிடும். பத்து பக்கம் அதிகபட்சம் ஒரு ஏழு பக்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஏழு பக்கத்துக்குள்ள அதுவும் இடம் விட்டு இடம் விட்டு அழகாக மைண்ட் மேப்பில் போட்டு அழகாக கொடுத்துருப்போம். அந்த இடத்துல சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்தில் நைன்த்தில் லெவன்த்தில் லெவன்த் எத்திக்ஸ் புக்கில் இது நாலுலையும் எங்கெல்லாம் சிந்து சமவெளி இருக்கோ அதெல்லாம் எடுத்து அழகாக போட்டு கொடுத்துருப்போம். அதை தாண்டி சிந்து சமவெளிக்கு வரவே வராது, அவ்வளோதான். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒரு பிடிஎஃப் கொடுத்துருவோம். புக்கு புக்கில் தான் எடுக்கப்பட்டுச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் புக்கில் இருந்து மட்டும் தான் எடுத்திருக்கோம். தேவையில்லாத கணக்கெல்லாம் கிராப் பண்ணிட்டு தேவையில்லாத அனாலிசிஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா அதெல்லாம் ஒரே ஒரு பாயிண்ட்ல கொடுத்துருவோம். அது தேவையில்லாம கொச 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 கொசன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு சூப்பராக அழகாக கிராப் பண்ணி உங்களுக்கு இவ்வளோதான், இதை தாண்டி உங்க கொஸ்டின்ஸ் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம பிடிஎஃப் கிரியேட் பண்ணி உங்க கையில கொடுத்துருவோம். நம்மளோட அகாடமி ஸ்டூடெண்ட்டுக்கு குரூப் ஒன் அட்மிஷன் போடுறோம், ஓகேவா? எப்போ அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஏப்ரல் அஞ்சுல இருந்து ஏப்ரல் பத்து வரைக்கும். கரெக்டாக ஐம்பது பேர் மட்டும் தான் அட்மிஷன் போடுவோம். கரெக்டாக ஐம்பதே ஐம்பது பேர் மட்டும் தான் அட்மிஷன் போடுவோம். தயவு செய்து ஏப்ரல் பத்துக்கு மேலே யாரும் கால் பண்ணாதீங்க. எஸ்டர்டேக்கு இது மாதிரி தான் வீடியோ போட்டோம், கரெக்டாக ஐம்பது பேர் மட்டும் தான் போட முடியும்னு. திருப்பி கால் பண்ணி எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும்னு கேட்டதுனால ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தோம். ரெண்டு நாள் நாங்கள் தான் டைம் கொடுத்தோம். அதனால ஸ்டாப் பண்ண முடியல எங்களால். அந்த ரெண்டே நாளில் நூற்றம்பது பேர் அட்மிஷன் போட்டிருக்கீங்க. மொத்தமாக இப்போ எஸ்டிடே இரநூறு பேர் இருக்கீங்க. அதே மாதிரி குரூப் நம்ம ஏப்ரல் அஞ்சுலேருந்து ஏப்ரல் பத்து வரைக்கும் கரெக்டாக ஐம்பதே ஐம்பது அட்மிஷன் மட்டும் தான் போடுவோம். அதனால ஃபர்ஸ்ட் போடுற ஐம்பது பேருக்கு மட்டும் தான் அட்மிஷன் போட முடியும். Four to four A M to morning four A M to morning seven A M வரைக்கும், அதாவது மூணு மணி நேரம் தொடர்ந்து உங்க கிளாஸ் இருக்கும். மூணு மணி நேரம் தொடர்ந்து கிளாஸ் இருக்கும். டெய்லி உங்க கிளாஸ் இருக்கும். வீக்லி வீக்லி உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். குரூப் ஒனுக்கு இந்த பிரிலிமினரியில் நீங்கள் எப்படிலாம் செலக்ட் ஆகணும், அதுக்கு என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்ற ஓரியன்டேஷனோட கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும் பக்காவா. எப்போ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஏப்ரல் ஃபிஃப்டீன்ல ஏப்ரல் டென் வரைக்கும் நம்ம வச்சிருக்க மாட்டோம் அட்மிஷனை. ஃபர்ஸ்ட் ஐம்பது அட்மிஷன் முடிஞ்சோன்னா அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிடுவோம், ஓகேங்களா? Thank you, all the best. ஒன்றை செய் நன்றை செய், அது இன்றை செய். உங்களுக்கு படிக்கணும் உண்மையான குரூப் ஒன் செலக்ட் ஆகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்க. தயவு செய்து இந்த டைம்ல கால் பண்ணிடாதீங்க. Don't call me six P M to ten P M. ஆறு டு எட்டு கிளாஸ் இருக்குது, எட்டு டு பத்தும் கிளாஸ் இருக்குது. அதனால தயவு செய்து கால் பண்ணிடாதீங்க. மற்றபடி நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு எப்போ வேணால் கால் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உடனே இப்போ எனக்கு பேசணும்னு தோணுது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். Six three eight five eight five double three four one அப்படின்ற நம்பருக்கு தான் நீங்கள் கால் பண்ண போறீங்க. இதே நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் மெசேஜ் பண்ணிக்கலாம். எப்போ மெசேஜ் பண்ணாலும் நான் ரிப்ளை பண்ண தயாராக இருக்கேன். இந்த நம்பரில் எப்போ வேணால் மெசேஜ் பண்ணுங்க. என்ன டவுட்னா எனக்கு கேளுங்க, ஓகேவா? குரூப் ஒன் நினைக்கிற அளவுக்கு சாதாரண விஷயம் கிடையாது தான். ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப டஃப்பான விஷயமும் கிடையாது. குரூப் ஃபோருக்கு நீங்கள் கஷ்டப்படுற அளவுக்கு கூட கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. குரூப் ஃபோருக்கு நீங்கள் எல்லாமே படிக்கணும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக் ஃபுல்லாக படிக்கணும். அதே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் பழைய புக் படிக்கணும், தமிழ் புக்கு புது புக் படிக்கணும். இது ரெண்டையும் படிச்சதுக்கு அப்புறமா திருப்பி சிலபஸ் வச்சு சிலபஸ் எல்லாம் கவர் ஆகுதான்னு பார்க்கணும். அப்படி கவர் ஆகாது, திருப்பி கவர் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு பார்க்கணும். சிறப்பு தமிழ் படிக்கணும், எத்திக்ஸ் புக் படிக்கணும். இவ்வளோ இருக்குது. இவ்வளோலாம் கஷ்டப்படவே தேவையில்லை உங்களுக்கு.
ஜிகே இருக்கு இல்லையா, அந்த ஜிகே மட்டும் படிச்சா போதும். இப்போ குரூப் ஒன் படிக்கும்போது இந்த ஜிகே ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட் இந்த ரெண்டே மாசத்துல குரூப் டூ குவாலிஃபை பண்ண போறாங்க. அதே ஜிகேவை அங்கேயும் யூஸ் பண்ண முடியும். அப்போ குரூப் ஒன்று ஒரு பொன்னான வாய்ப்பு, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. குரூப் ஒன் கண்டிப்பாக உங்களால் முடியும். கண்டிப்பாக உங்களால் டெப்டி கலெக்டர் ஆக முடியும். அந்த வெறி இருக்கணும், அந்த ஆசை இருக்கணும். நம்ம வரோம், ஒரு பத்து பேர் நம்ம சல்யூட் அடிக்கிறாங்க, ரெண்டு பேர் கதவை திறந்து விடுறாங்க, நினைச்சு பாருங்க. அதை நினைச்சாலே எப்படி நமக்கு தூக்கம் வரும்? எப்படி அதை எப்படி படிக்க முடியாம போகும் நம்மளால? எப்படி ஒத்துழைக்காம போகும் நம்ம உடம்பு? சூப்பராக இருக்கும் அந்த லைஃப். டோட்டலாக உங்க லைஃபே மாறிடும் இந்த மூணே மாசத்துல. சூப்பராக பண்ணுங்க. All the best. Thank you.